வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இந்த திமுக ஆட்சி எப்படி இருக்கு? 3 வருஷம் ஆட்சி.
3 வருஷம் ஆட்சி சொல்லணும்னா கோயிலில் அடிச்சாங்க. இந்துவை வேசி மகன் சொன்னார் ஒருத்தர், ஆ ராசா.
பால்ல தண்ணி கலக்காத பால்காரன் இல்ல, லஞ்சம் வாங்காத கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இல்லைங்க. போலீஸ் முதல் கொண்டு
3000 ரூபாய் செலவு பண்ணி 1 ரூபாய் கொடுக்கல கம்யூனிட்டிங்க. இப்ப ஏற்பட்ட திமுக வருதுன்னா அப்படியே அழிஞ்சு போடும்.
தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் தாங்க இப்போ நம்மளுடைய பேசு தமிழா பேசு குழு இருக்கும். எலெக்ஷன் டைமுங்கிறதுனால ரொம்ப பரபரப்பாக இருக்குங்க கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, தளி, வேப்பனஹள்ளி, ஓசூர் மற்றும் பர்கூர். இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் மக்கள் யாரை விரும்புறாங்க, மேலே யார் வரணும்னு நினைக்கிறாங்க, திமுக ஆட்சி எப்படி இருக்க போன்ற கேள்விகள்லாம் மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம். மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம். ஆனா இந்த திமுக ஆட்சி 3 வருஷம் ஆட்சி எப்படி இருக்குது?
இல்லை, நான் dmk காரன் தான். ஆனால் சிறப்பாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. எல்லா திட்டத்தையும் ஏடிஎம்கே எடுத்துன்னு அந்த திட்டத்தை பூரா எடுத்துட்டாங்களே. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அதை எடுத்துட்டாங்க.
வச்சு நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
அவங்கவுங்க பழைக்கிறதுக்கு என்ன வழி அது மட்டும் செய்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
இந்த திமுக ஆட்சி எப்படி இருக்கு? 3 வருஷம் ஆட்சி.
3 வருஷம் ஆட்சி சொல்லணும்னா கோயிலில் அடிச்சாங்க. இந்துவை வேசி மகன் சொன்னார் ஒருத்தர், ஆ ராசா.
முக்கியமான காரணம் ஓட்டில் பொம்பளைங்க சோறு போடுறதில்லை.
திமுக இருக்கு, ஆனால் எனக்கு என்ன விருப்பம் இல்லை.
சொல்லிக்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. என்னங்க கொடுத்துருக்குறாங்க? எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. கொடுத்து எது பிரயோஜனம் சொல்ல? 1000 ரூபாய் கொடுத்தா ஒரு நாள் செலவு கூட வராது நிற்கிற விலைவாசிக்கு. எல்லாம் மல்லிகை பொருள் ஆகிட்டு இருந்தாலும் எல்லாமே ரேட் ஏறி போச்சு. இன்னைக்கு 10 ரூபா சோப்பு இன்னைக்கு 25 ரூபாய் விற்கிது. கரண்ட் பில்லு எடுத்துக்கோங்க, இன்னைக்கு பாருங்க 2000 ரூபாய் கரண்ட் பில்லு வந்து இன்னைக்கு 5000 வருது.
கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் எதுவும் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா Ola company, Tata company, Delta கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் தான் எடுக்கிறாங்க, பாய்ஸ்லாம் எடுக்கிறது.
ஏடிஎம் ஆட்சியை விட dmk பீரியட்ல இன்னும் கொஞ்சம் குறைகள் அதிகமாக தான் இருக்குது. எல்லாம் 1000 ரூபான்னு அறிவிச்சாங்க பத்தியா, அது முதல் தப்பு. ஏன் அதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். ஓஏபி அவங்களுக்கு கிடையாது, கவர்மெண்ட் பென்ஷனுக்கு கிடையாது, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு கிடையாதுன்னு அதெல்லாம் சொல்லியிருக்கணும். சரி, எல்லாருக்கும் ஏன் சொன்னீங்க? ஒயின் ஷாப்பை திறந்து விட்டாங்க, ஆம்புலன்ஸ் அது பின்னாடி விட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆனா இழுத்துன்னு போய் போறதுக்கு. அப்புறம் ஏன் யார் சுகமா இருக்கிறான்னு சொல்றீங்க? லஞ்சமும் ஜாதியும் யார் எந்த ஆட்சி வந்தாலும் தொலைய போறது இல்ல. பால்ல தண்ணி கலக்காத பால்காரன் இல்ல, லஞ்சம் வாங்காத கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இல்லைங்க. போலீஸ் முதல் கொண்டு
அவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய், அப்ப எங்களுக்கு எல்லாம் என்ன கொடுத்தாங்க?
பாரு, பொம்பளைங்க உரிமை பொம்பளைங்களுக்கு. இவர் ஆம்பளை இல்லையா? ஆம்பளையா பழி.
அது என்னமே செய்யல, போட்டு பிரயோஜனம் இல்லை. 1000 ரூபாய் கூட வரதில்லை எனக்கு. இப்போ எப்படி இருக்குதுன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒயின் ஷாப் அங்கங்கே இருக்குது. சரக்கு போட்டு வந்து தேவையில்லாதெல்லாம் பேசுகிறாங்க. அசிங்கமாக வார்த்தைலாம் நாங்கள் கேட்க வேண்டியதாக இருக்குது.
யாருமே எந்த ஒரு ஹெல்ப்பும் செய்யல.
No comments. என்ன சொல்றது, நல்லது ஏதோ நடந்துதான் சொல்லலாம்.
வாழைக்கெல்லாம் நின்னுக்கிறான், இப்பெல்லாம் மாறி போச்சு.
அது சூப்பரா இருக்குது. இன்னும் அவங்கள பார்த்து இன்னும் ஓட்டு போடலாம்.
சூப்பரா இருக்குதா?
ஏதோ எங்க போடுறாங்க, என்ன ஒன்றும் கிடையாது. எங்க இளைஞர்களுக்கு எங்க வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, எல்லாம் காசை வாங்கிக்கிறாங்க, வேலை தர மாட்டேங்கிறாங்க.
இந்த 3 வருஷம் திமுக ஆட்சி எப்படி இருக்குது?
அதை பத்தி நோ கமெண்ட்ஸ்.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மா கட்சி தான் பிடிக்கும். அம்மா கட்சி தான் வந்தாலும் சரி வரலனாலும் அம்மாளுக்கு தான் போடுவாங்க.
பஸ் பேர் பிரியா விட்டாங்க, ஜனத்து மேலெல்லாம் ஏற்றி விட்டாங்க, கடை வாடகையெல்லாம் ஏற்றிட்டாங்க. சந்தோஷமெல்லாம் கிடையாது, எல்லாம் ஏகப்பட்ட வரி ஏற்றிட்டாங்க. கடன் தான் 1000 ரூபாயே வருது இல்லையே.
3000 ரூபாய் செலவு பண்ணி 1 ரூபாய் கொடுக்கல கம்யூனிட்டிங்க. இப்போ ஏற்பட்ட திமுக வருதுன்னா அப்படியே அழிஞ்சு போட்டு அவனெல்லாம் பொழைக்கிறதுக்குன்னா செத்து போயிடலாம்.
ஏன் உங்களுக்கு திமுக ஆட்சி பிடிக்கலையா?
வேணுமே வேணாம், எப்பயுமே போடல.
கரண்ட் பில்லு 500 ரூபாய் வந்துச்சு, 2000 வருது வீட்டு வாடகை. வீட்டுது ரெட்டையில கசல் தான் பெண்ணுங்க பாதுகாப்பாக இருந்தது. புள்ளைய பிடிக்கிறவங்க வந்துக்கிறாங்க, எதானா எடுக்கிறாங்களா? பழைய சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் பலாத்காரம் பண்ணுறாங்க, தீவுல எத்தனை வருது. அந்த அதே அம்மா ஆட்சியில் அப்படி நடந்துச்சா? என்னைக்குமே அம்மா அம்மா தான்பா.
ஒன்றும் எதிர்பார்க்குற மாதிரி ஒன்றும் இல்லைங்க.
ஒரு 70% நல்லா இருக்கு.
கொஞ்சம் சுமார் தான்.
என்னன்னா சொன்னதை செஞ்சிருக்காங்க, எதுவும் இல்லைன்னா சொன்ன அளவுக்கு எதுவும் இல்லை.
ஆனா இந்த எம்பி எலெக்ஷன் வருதுல ஓட்டு போடுவீங்களா?
போடுறோங்க.
யாருக்கு போடலாம்னு இருக்கீங்க?
மாமூலா போற வழக்கமா போறது.
நாங்க கை சின்ன தான் போடுவோம். திமுக தான் வரும் எல்லாமே.
நாங்க நாம் தமிழர் கட்சி.
என் கட்சி போட்டியே இடுறதுல ப்ரோ.
யாரு?
விஜய் கட்சி ப்ரோ.
கட்டாயமா ராகுலுக்கு தான்.
காங்கிரஸ் ஓட்டு போடுவோம்.
இந்துக்களுக்கு யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் ப்ரோ ஓட்டு போடுவோம்.
ஸ்டாலின் சொல்றாரு 90% எங்க கட்சியில இந்துக்கள் தாங்கிறாரு. திமுக போட்டுருவீங்களா?
அவங்க தான் ப்ரோ கோயிலில் அடிச்சாங்க. கோயில் அடிச்சவங்க நாங்க என்னத்துக்கு ஓட்டு போடணும்?
கேப்டன் நம்ம போட்ட நம்ம இலே தளபதி தான், விஜய் தான்.
நாங்கள் அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் தான். யாராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பையன் நின்னாலும் சரி, ரெட்டாலும் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும்
ஏடிஎம்கே போடலான்னு இருக்கு.
தலைவர் இறந்துட்டாரு, அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
கேப்டனுக்கா?
கண்டிப்பா dmk க்கு யாருமே போட மாட்டாங்க.
நான் வந்து விஜயகாந்துக்கே நான் ஓட்டு போடுறேன்.
கேப்டனுக்கு தான்.
ஆமா, கேப்டனுக்கு தான் என் ஓட்டு.
காசு 1000 ரூபாய் யார் தராங்களோ அவங்களுக்கு தான் போட முடியும்.
அது சும்மா போனாலும் இந்த கூட சரி, ஓட்டே நான் போறதில்லன்னு முடிவு பண்ணிட்டேன்.
கண்டிப்பா இல்ல ப்ரோ, எலெக்ஷனே புறக்கணிக்கிறோம்.
அந்த அரை மணி நேரத்தில் யோசனை பண்ணி சொல்லுவேன். வீட்டில் எங்கள் அம்மா என்ன முடிவு பண்ணணும் அதுதான்.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு தான் ஓட்டு. தமிழ்நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ண ராஜீவ் காந்தி. யாருக்கு போறதுன்னா நடவடிக்கை ஒன்றும் சரியில்லாத இருக்குது. எந்த கட்சி போறதுன்னு தெரியல.
திமுக
bjp போடலான்னு இருக்கு. bjp எனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த தொகுதி வந்து வித்யாராணிக்காங்க.
கிருஷ்ணகிரினா வீரப்ப வித்யாராணி.
ரெட்டைலைக்கு தான் போடுவோங்க. யாரா இருந்தாலும் சரி, அவங்க நல்லது பண்ணாலும் சரி, அந்த கட்சி என்னைக்கும் மாறாது.
நான் வந்து சிவசேனா, ஆனால் dmk தான் கூட்டணி, அதுக்கு தான் போடணும்.
யாருக்கா போடுறோம்? அதெல்லாம் எப்படி சொல்றது?
ஏடிஎம்கே ரெட்டலைக்கு போன வாட்டி ஜெயிச்ச காங்கிரஸ் எம்பி இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை, இந்த தொகுதி பக்கம் வந்ததே இல்லை. அதனால இந்த வாட்டி ஏடிஎம்கே போகிறோம்.
நான் வந்து ரெட்டலைக்கு தான் போடுவோங்க. நாங்கள் அப்போ வந்து அது அதே தான்.
ரெட்டலை கட்சி தான். பாரம்பரியமே அதுதாங்க. எங்க அப்பா, எங்க தாத்தா எல்லாமே அதுதாங்க.
ஏடிஎம்கே இப்போ இருக்கிறத விட ஃபர்ஸ்ட் அவங்க நல்லா செஞ்சிருக்காங்க எங்க ஏரியாவை பொறுத்த வரையும்.
வீட்டில் என்ன சொல்லுவாங்களா அப்படிதான்.
நான் வந்து ஏடிஎம்கே தான் போடுவேன். ஏடிஎம்கே செயல்பாடு நல்லா இருந்துச்சு முன்ன. எடப்பாடி நல்லா செஞ்சார். எனக்கு எம்ஜிஆர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால எம்ஜிஆர் கட்சி வந்து வளரணும். எம்ஜிஆருக்காக நாங்கள் உயிரே கொடுப்போம்.
உங்களுக்கு மத்தியில யார் வேணும்? modi வரணுமா, ராகுல் காந்தி வேணுமா, இந்த ரெண்டு பேரும் வேணுமா?
இல்லை, ராகுல் காந்தி தான் வரும்.
modi தான் வேணும்.
modi தான்.
யார் வந்தாலும் சரி, கரெக்டாக இருந்தால் சரி.
அப்ப காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் மேல modi தான். இல்ல bjp தான் வந்தா நல்லா இருக்கும்.
modi, ராகுல் காந்தி.
modi தான்.
அதெல்லாம் bjp ல இங்கெல்லாம் ஒன்றும் வராது.
மேல யார் வேணும்? modi வேணுமா, ராகுல் காந்தி வேணுமா, இந்த ரெண்டு பேரும் வேணுமா?
ரெண்டு பேருமே வேணாம்.
ரெண்டு பேரும் வேணாம்.
ராகுலுக்கு தான். modi வர மாட்டாரு, 100க்கு 100 ராகுல் தான்.
ராகுல் தான் வரணும். இளைய தலைமுறைக்கு வராரு.
வர்றாரு,
modi தான் ப்ரோ.
புதுசா வந்தா நல்லா தான் இருக்கும்.
எங்களுக்கு ரெட்டையில தான்ப்பா.
மேல யார் வேணும் உங்களுக்கு? modi வரணுமா?
அவரே கிருவர் இருந்தா போதும்.
10 வருஷம் இருந்துட்டார்லண்ணே.
மறுபடியும் இன்னொரு டைம் மட்டுமே.
காங்கிரஸ் தான் இருக்கணும்ன்றது தான் நமக்கு ஆசை. சீமான் பேசுற மாதிரி எல்லாம் பேசினா ஒண்ணுமே ஆகாது. காங்கிரஸ்காரனுக்கு ஓட்டு போடக்கூடாது, காங்கிரஸ் என்ன பண்ணுச்சுன்னு. அவங்க அப்பா எந்த கட்சியில இருந்தாருன்னு தெரியுமா? சீமானுடைய அப்பா, சீமானுடைய தாத்தா எந்த கட்சியில இருந்தாருன்னு தெரியுமா?
காங்கிரஸ்.
காங்கிரஸ். காங்கிரஸ் வரும் நம்புறீங்களாண்ணே?
கண்டிப்பா.
modi தான்.
யாருமே வேணாம், புதுசா போடணும்.
உங்களுக்கு மத்தியில யார் வேணும்? modi வேணுமா, ராகுல் காந்தி வேணுமா, இந்த ரெண்டு பேரும் வேணாமா?
அதெல்லாம் வேணாம். எங்களுக்கு வந்து எடப்பாடி வரணும்.
modi தான் வேணும்.
modi ராகுல் எனக்கு யாரு பக்கம் சேர்றாங்களா தெரியாது. ரெட்டலைக்கு மோட்டு, அவ்வளவுதான் ஒரே வார்த்தை.
modi வந்து பரவாயில்லைங்க, அவர் வந்து எல்லாமே செய்கிறாரு, வீடு கட்டு பணம் கொடுத்துங்கிறாரு.
modi தான்.
modi தான் வரணும். சரி,
அதுல கன்ஃபார்ம் modi தான்.
மத்தியில modi வேணாம்.
சரி, தமிழ்நாட்டுல எந்த அரசியல்வாதி சிறப்பா செயல்படுறதா நீங்க நினைக்கிறீங்க?
சிறப்பாக செயல்படுறா annamalai செயல்படுறாரு.
தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, ஜெயலலிதா இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ எல்லாமே கொள்ளடிக்கிறது தான் பாக்குறாங்க.
தமிழ்நாட்டுலன்னு சொல்ல போனா எடப்பாடி பரவாயில்ல தான்.
அந்த மாதிரி எதுவும் பெருசா யாரும் தெரியல ப்ரோ.
ஐடியா இல்ல பிரதர்.
நான் எம்ஜிஆர் கோசம் மொட்டை அடிச்சேன் ஒரு காலத்தில். எம்ஜிஆர் தான் உயிராக இருந்தான்.
எந்த அரசியல் யார் வந்தாலும் ஒன்றும் செய்ய போறதில்ல.
அதை பத்தி எனக்கு கவலை ஐடியா இல்லை.
தமிழ்நாட்டில் dmk ஓகே தான்.
தெரிஞ்ச யாரும் கிடையாது.
இப்போதைக்கு யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.